அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க ஸ்பிரிச்சுவல் ஆஸ்ட்ரோ ஹீலர் கலைச்செல்வி பேசுறேங்க. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது ராகு கேது பெயர்ச்சிக்கு உண்டான பலன்களை பத்தி தான் பார்க்க போறோம். சிம்ம ராசிக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி எப்படி இருக்கு அப்படின்றத பார்க்கலாங்க. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாத பாருங்க. ஜாதகம் ஏதாவது என்கிட்ட பார்க்கணும்னு விருப்பப்படுறீங்க அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷன்ல என் நம்பர் இருக்கு, வேணுன்றவங்க கான்டாக்ட் பண்ணலாம். இப்போ சிம்ம ராசிக்கு சிம்ம வீட்ல இருந்து பாத்தீங்கன்னா மூன்றாம் இடத்துல இருந்து நகர்ந்து இரண்டாம் இடத்துக்கு குடும்பஸ்தானம், தனஸ்தானம், வாக்குஸ்தானம் சொல்லக்கூடிய இடத்துக்கு கேது பகவான் வராரு. அதே மாதிரி ராகு பகவான் கடந்த ஒன்றரை வருடமா வந்து ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானத்துல இருந்த ராகு பகவான் நகர்ந்து எட்டாம் இடம் எட்டாம் இடம் ஆயுள் ஸ்தானத்துக்கு வராரு. இது ரெண்டுமே உங்களுக்கு ஃபேவரபிளா தாங்க இருக்கு. ஃபர்ஸ்ட் வந்து பிளஸ் சொல்லிடலாம், அதுக்கப்புறம் மைனஸை பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து பிளஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா எட்டாம் இடத்துக்கு ராகு பகவான் வர்றது ரொம்ப சிறப்புங்க. ஒரு பிரம்மாண்டமான ஒரு வளர்ச்சி, ஒரு திடீர் அதிர்ஷ்டம், திடீர் யோகம், நீங்க எதிர்பார்க்காத ஒரு திருப்புமுனை உங்க வாழ்க்கையில நடக்கிறது. இந்த அக்டோபர் மாசத்துல இருந்து உங்களுக்கு வந்து நவம்பர்ல இருந்து உங்களுக்கு அந்த யோகம் ஸ்டார்ட் ஆயிடும், அதிர்ஷ்டம் வந்து ஸ்டார்ட் ஆயிடும். கிட்டத்தட்ட ஒன்றரை வருடம் வந்து இந்த வீட்டுல தான் இருப்பாரு ராகு பகவானும் கேது பகவானும். அதனால சிம்ம ராசிக்காரங்க மற்றும் சிம்ம லக்னக்காரங்களுக்கு இந்த பலன் வந்து பொருந்தும். அப்ப சிம்ம வீட்டுல இருந்து எட்டாம் இடம் அந்த ஆயுள் ஸ்தானத்துக்கே வந்து ராகு பகவான் வரதுனால மறைவு ஸ்தானத்துக்கே வராரு. மூணு ஆறு எட்டு பன்னெண்டுல வந்து மறைவு ஸ்தானத்துக்கு ராகு கேது வந்தாங்க அப்படின்னாவே உங்களுக்கு யோகம் ஆரம்பிச்சிருச்சு. விபரீத ராஜயோகம், திடீர் அதிர்ஷ்டம், திடீர் யோகத்தை கொடுக்கக்கூடியதே ராகு பகவான். மிக பிரம்மாண்டமா உங்களுக்கு கொடுப்பாரு. பேர் புகழ் எல்லாமே கிடைக்கும். இந்த ஒன்றரை வருடம் நீங்க சாதிக்கக்கூடிய ஆண்டா இருக்கும். ஏன்னா சிம்ம ராசிக்காரங்க பொதுவாகவே வந்து பாத்தீங்கன்னா நல்ல போல்டுங்க. மற்ற எந்த மற்ற ராசிகள்லாம் இருக்காங்க, ஒன் பை ஒன்னா சொல்றேன். ஆனா சிம்ம ராசிக்கு இருக்கிற அந்த தைரியம், அந்த போல்டு வந்து மற்ற ராசிக்காரங்களுக்கு குறைவு தான். இந்த சிம்மத்துக்கு அடுத்தது தான் மேஷமும் விருச்சகமும் சொல்லலாங்க. ஆனா சிம்மம் தான் வந்து எந்த விஷயமா இருந்தாலும் சரி துணிஞ்சு இறங்குவாங்க, எதை பத்தியும் கவலைப்பட மாட்டாங்க. நம்ம டார்கெட் என்னவோ அதை அச்சீவ் பண்ணோம் அப்படின்னு அந்த கோல் செட் பண்ணி போய்கிட்டே இருக்கிறவங்க அந்த சிம்ம ராசிக்காரங்க. ஆனா மனசுல எதுவுமே இருக்காது. மற்றவங்களுக்கு உதவி வந்து அதிகமா செய்யக்கூடிய நபர்களும் சிம்ம ராசிக்காரங்க தான். மனசுல எதுவுமே வச்சுக்க மாட்டாங்க, படபட படன்னு பேசுவாங்க, மத்தவங்களுக்கு கிட்ட ஓப்பனா சொல்லிடுவாங்க. மனசுல எதுவும் வச்சுக்க தெரியாது அவங்களுக்கு. ஆனா அவங்க வந்து அவங்களோட கேரக்டர் வந்து சில டைம்ல கொஞ்சம் டக்கு டக்குன்னு பேசி வார்த்தைகளை விட்டுடுவாங்க. அது அவங்களுடைய நேச்சர், சுபாவம்னு சொல்லலாம். ஆனா எதுக்கு அந்த வார்த்தைகள் பேச்சு வருது அப்படின்னா ஆப்போசிட்ல இருந்து என்ன வார்த்தைகள் வருது அப்படின்றத நம்ம பார்க்கணுங்க. ஏன்னா ஆப்போசிட் சைட்ல என்ன மாதிரி பேசுறாங்க ஆப்போசிட் சைட்ல என்ன மாதிரி பேசுறாங்க அப்படின்னா அந்த பேசுறதுக்கு உண்டான பதில் வந்துதான் இவங்க கரெக்டா கொடுப்பாங்க சிம்ம ராசிக்காரங்க. ஆனா இவங்களை வந்து நம்ம தவறா எந்த விஷயத்துலயும் சொல்ல முடியாது. யாருக்கும் அடங்கி போக மாட்டாங்க, அப்படியெல்லாம் கிடையாது. பெரியவங்களுக்கு மரியாதை கொடுப்பாங்க, அடங்கி போவாங்க. ஏன்னா சூரியனோட ஆதிக்கம் வந்து கொண்டவங்க தான் இந்த சிம்ம ராசிக்காரங்க. ஆனா நல்ல பிரில்லியண்டா இருப்பாங்க. அவங்களுடைய ஒவ்வொரு விஷயம் வந்து ரொம்ப டேலண்டா பண்ணுவாங்க. கிரியேட்டிவிட்டி மைண்ட் வந்து அதிகமா இருக்கு. யோசிப்பாங்க, செயல்படுத்துவாங்க. ஆனா டக்கு டக்கு டக்குன்னு ஒரு முடிவு எடுத்துருவாங்க. அதனாலதான் மனசுல எதுவும் வச்சுக்க மாட்டாங்க. ஆனா போல்டுங்க. இவங்கள மாதிரி ஒரு தைரியசாலி நீங்க பார்க்க முடியாது. சிம்ம ராசியில பாத்தீங்கன்னா பூர நட்சத்திரம் இருக்கு, மக நட்சத்திரம் இருக்கு, உத்திர நட்சத்திரம் இருக்கு. இந்த மூணு நட்சத்திரக்காரங்களுக்குமே சேர்த்தி தான் இப்ப நான் சொல்லிட்டு இருக்கேன். அதே சமயம் சிம்ம லக்னத்துக்கும் இது பொருந்தும். எந்த விஷயமா இருந்தாலும் சரி துணிஞ்சு ஆரம்பிச்சிருவாங்க பிசினஸ் கூட. ஆனா பின்னாடி வரக்கூடிய நஷ்டம் லாபத்தை அவங்க பார்க்க மாட்டாங்க. ஃபர்ஸ்ட் இறங்குறோம், இறங்கி நம்ம பார்க்கலாம், துணிஞ்சு இறங்கிட்டோம், இறங்கி நம்ம சக்சஸ் பண்ணிட்டு தான் வரணும் அப்படின்னு சொல்லி அந்த முயற்சி, அந்த எஃபர்ட், அந்த உழைப்பு, இது எல்லாம் போடக்கூடியவங்க தான் வந்து சிம்ம ராசிக்காரங்க. அதே மாதிரி படபடபடன்னு பேசுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு மனசுல எதுவும் வச்சுக்க மாட்டாங்க. ஆனா இந்த ராகு கேது பயிற்சி உங்களுக்கு அட்டகாசமா இருக்குங்க. மற்றவங்களுக்கு உதவி செய்யறதுல நீங்க வள்ளலா இருப்பீங்க. நிறைய விஷயத்துல நிறைய பேருக்கு நீங்க உதவி செஞ்சிருப்பீங்க சிம்ம ராசிக்காரங்க. இதை வந்து உங்களை அடிச்சுக்கவே முடியாது, அந்த அளவுக்கு நீங்க பண்ணிருப்பீங்க. ஆனா நிறைய விஷயங்களை கத்துக்கணும்னு சொல்லி ஆர்வம் உங்களுக்கு அதிகமா இருக்கும். நிறைய விஷயம் புது புது விஷயங்களை கத்துக்கிட்டே இருப்பீங்க, தெரிஞ்சுக்குவீங்க. நிறைய விஷயத்த வந்து அனுபவபூர்வமாவும் தெரிஞ்சுக்குவீங்க. மற்றவங்க சொல்ற விஷயங்களும் கேட்டுப்பீங்க. அந்த மாதிரி ஒரு நபர் தான் நீங்க. சம்திங் ஸ்பெஷலா இருப்பீங்க. உங்க வீட்டுல சிம்மராசி ஒருத்தர் இருக்காங்க அப்படின்னா அவங்க உங்க குடும்பத்தையே பார்ப்பாங்கன்னு அர்த்தம். ஒரு குடும்பத்துல சிம்மராசி இருக்கிறாங்க அப்படின்னா அந்த குடும்பத்துல தன் தாய் தகப்பன்ல இருந்து எல்லாத்தையுமே வந்து கவனிச்சு பார்த்து அரவணைச்சு கொண்டு போறதே இந்த சிம்மராசிக்காரங்க தாங்க. அதனால பெருமையா சொல்லலாம் சிம்மராசிக்காரங்க அப்படின்ட்டு. சிம்ம லக்னக்காரங்களுக்கும் பொருந்தும். இந்த எட்டாம் இடம் ராகு பகவான் வர்றதுனால உங்களுக்கு சின்ன சின்ன வண்டி வாகனத்துல போகும்போது சின்ன சின்ன விபத்துக்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குங்க. பெருசா பயப்பட வேணாம், குலதெய்வ வழிபாடு பண்ணுங்க, சரியாயிடும். ஆனா எதுக்கு விபத்துக்கள் வருது அப்படின்னா வண்டி வாகனத்துல போகும்போது கொஞ்சம் நீங்க ஸ்பீடா போறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு, அது கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. கொஞ்சம் நார்மலா ஸ்லோவா போயிட்டு வாங்க. குலதெய்வ வழிபாடு பண்ணுங்க, இஷ்ட தெய்வ வழிபாடு பண்ணுங்க. பண்ணும் போதே உங்களுக்கு அந்த அதிர்ஷ்டமும் திடீர் யோகமும் உங்களுக்கு அது கிடைக்கும். அதே மாதிரி உங்களுக்கு தாய், அதாவது தன் உங்களுடைய அம்மா, அம்மாக்கு சின்ன சின்ன உடல் உபாதைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு, அதை பார்த்துக்கோங்க. அடுத்தது உங்களுக்கு பிள்ளைகள் இருப்பாங்க, பையனோ பொண்ணோ இருப்பாங்க. அவங்களுக்கு சின்ன சின்ன உடல் உபாதைகள் ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு. அது மூலியமா நீங்க வந்து ஹாஸ்பிட்டல் போற மாதிரி வாய்ப்புகள் இருக்கு. நீங்க உங்க ஃபேமிலி ஹெல்த் இன்சூரன்ஸ் போடுறது ரொம்ப நல்லது. சிம்மராசிக்காரங்க இப்போ ஃபேமிலிக்கு ஹெல்த் இன்சூரன்ஸ் போட்டுக்கோங்க.
இதுக்கு முக்கியமா தேவைப்படும். அப்ப குழந்தைங்களுக்கு கண்டிப்பா வரும். அது நீங்க வந்து தைரியமா ஃபேஸ் பண்றக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு அந்த கடவுள் தைரியம் கொடுப்பாரு. அந்த ஆஹ் உங்களுக்கு அந்த ஐந்தாம் இடம் அப்படின்றது தான் புத்திரஸ்தானம்னு சொல்லுவேன். அந்த ஐந்தாம் இடத்துல இருந்து நாலாம் இடம் வந்து பாத்தீங்கன்னா தான் எட்டாம் இடமா வருது, ராகு பகவான் இருக்கக்கூடிய இடம். அதனால குழந்தைங்களை கவனமா பாத்துக்கோங்க. அதே மாதிரி உங்களுக்கும் உடல்நிலை சின்ன சின்ன தொந்தரவுகள், பேக் பெயின் வரதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஹெட் ஏக், தலைவலி வந்து அதிகமா வரும். அதனால இதுக்கு நீங்க மெடிசன் எடுக்கிற மாதிரி இருக்கும். அதனால நீங்க நீங்க மெடிடேஷன் பண்றது நல்லது. தியானம் பண்றது ரொம்ப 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 அவசியம், முக்கியம். நீங்க பண்ணுங்க. ஏதோ ஒரு குருவை எடுத்துக்கோங்க. அந்த குரு சொல்ற விஷயத்துல அந்த ரூட்ல நீங்க போயிட்டு இருந்தீங்கன்னாவே உங்களுக்கு எல்லாமே சக்சஸ்ஃபுல்லா நடக்கும் சிம்மராசிக்காரங்களுக்கு. அதே மாதிரி இரண்டாம் இடம் குடும்பஸ்தானம், தனஸ்தானம், வாக்குஸ்தானம் சொல்லக்கூடிய இடம் இரண்டாம் இடம். நீங்க எந்த ஒரு விஷயம் சொன்னாலும் மற்றவங்களுக்கு சொன்னா பலிதம் ஏற்படும், பழிச்சிருங்க. இயல்பாவே சிம்மராசிக்காரங்களுக்கு அது வாக்கு பலிதம் இயல்பா இருக்கு சிம்மராசிக்கு. இப்போ கேது பகவான் வர்றதுனால நீங்க சொல்ற விஷயங்கள் எல்லாமே பலிதம் ஏற்படும். அதே மாதிரி தனஸ்தானம், தனஸ்தானம் வந்து உங்களுக்கு வலுப்பெறதுனால கேது பகவான் வர்றதுனால உங்களுக்கு பொருளாதார ரீதியா உங்களுக்கு அடுத்த கட்ட முன்னேற்றம் கண்டிப்பா நடக்கும். ஃபர்ஸ்ட் கிளாஸா வருவீங்க. நிச்சயம் வந்து வெற்றி நோக்கி பயணம் பண்ணக்கூடிய ஆண்டா அமையும் இந்த ஒன்றை வருடம். அதாவது நவம்பர்ல இருந்து கணக்கு வச்சுக்கலாம். அக்டோபர் எண்டில் தான் உங்களுக்கு இந்த ராகு கேது பயிற்சி ஸ்டார்ட் ஆகுது. அப்ப நவம்பர்ல இருந்து கணக்கு வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் உங்களுக்கு சக்சஸ்ஃபுல்லான ஆண்டா அமையும். என்னடா கண்டக சனி இருக்குதே, சனி பகவான் மாறிட்டாரு அப்படின்னு நினைச்சு நீங்க பயப்பட வேணாம். அதனாலதான் நான் சொல்றேன், வண்டி வாகனத்துல கவனமா இருக்கணும். ஏன்னா எட்டுல சனி, எட்டுல உங்களுக்கு ஏழுல சனி, எட்டுல ராகு. அதனால வண்டி வாகனத்துல ரொம்ப கவனமா இருக்கணும்னு நான் சொல்லியிருக்கேன். அதை கொஞ்சம் பார்த்துக்கோங்க. குலதெய்வ வழிபாடு கட்டாயம் நீங்க பண்ணணும், அதை மறந்துடாதீங்க. அடிக்கடி போயிட்டு வாங்க. ரொம்ப லாங் டிராவலா இருந்தா த்ரீ மந்த்ஸ் ஒன்ஸாவது போய் விசிட் பண்ணிட்டு வாங்க. அடுத்து இரண்டாம் இடத்துல கேது பகவான் இருக்கிறதுனால குடும்பஸ்தானம், குடும்பஸ்தானத்துல கேது பகவான் இருக்கிறதுனால குடும்பத்துல பிரச்சனைகள் வரும். பொதுவாகவே வந்து சிம்ம ராசிக்கு வாழ்க்கை துணை அமையறது ரொம்ப கஷ்டங்க. சரியானபடி அமையாது வாழ்க்கை துணை. அப்படியே அமைஞ்சுது அப்படின்னா அதுலயும் சின்ன சின்ன பிரச்சனைகள், மனஸ்தாபங்கள், மனப்பிரச்சனைகள், போராட்டங்கள்லாம் இருக்கும். அதெல்லாம் ஃபேஸ் பண்ணி தான் இந்த சிம்மராசிக்காரங்க வருவாங்க. பயங்கர போல்டா இருப்பாங்க. ஆனா இப்ப இருக்கிற டீனேஜ் இருக்கிற சிம்ம ராசிக்காரங்க என்ன பண்ணுவாங்கன்னா, உடனே விட்டு பிரிஞ்சுட்டு அடுத்த வேலையை பார்க்கலாம், இது வேலைக்கே ஆகாதுன்னு சொல்லிட்டு வந்துறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகம் சிம்மராசி. ஆனா போல்டா முடிவெடுப்பீங்க எந்த விஷயமா இருந்தாலும் சரி. மற்ற ராசிக்காரங்களை யோசிச்சுட்டு இருப்பாங்க, இவங்க கூட இருக்கலாமா வேண்டாமா, இந்த பிரச்சனையெல்லாம் ஃபேஸ் பண்றோம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டே அவங்க வாழ்க்கையை முடிச்சிருவாங்க. ஆனா simmarasi ஒரு முடிவு வந்து டக்குன்னு எடுத்துரும், வேகமும் இருக்கும், விவேகமும் இருக்கும். ஏன்னா இருக்கலாமா வேணாமா அப்படின்றதே ஒரு யோசிப்பாங்க மற்றவங்கெல்லாம். ஆனா இவங்கெல்லாம் யோசிக்க மாட்டாங்க. இது லாங் லைஃப், இது பிரச்சனை இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுட்டா விலகிறது பெஸ்ட், நம்ம லைஃப்பை நம்ம பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க லைஃப்பை அவங்க பார்த்துக்கிட்டு அவங்க கிளம்பிடுவாங்க. அந்த மாதிரி கேரக்டர் தான் அவங்க. இப்போ இந்த குடும்பஸ்தானத்துக்கு கேது பகவான் வர்றதுனால இப்ப குடும்ப வாழ்க்கை பிரச்சனைகளை கொடுக்கும். சின்ன சின்ன சண்டைகள், அதாவது ஒண்ணுமே பிரச்சனையே இருக்காது, ஆனா அதுலயே சில வாக்குவாதங்கள் நடக்கும். அது உங்க மூலியமா பிரச்சனைகள் வரதை விட வெளியாட்கள் மூலியமா பிரச்சனைகள் வர்றது அதிகம். உங்களுக்குள்ள வர்றது ரொம்ப ரொம்ப கம்மி தான். ஆனா உங்களுக்குள்ள வாக்குவாதம் வர்றது சின்ன சின்ன பிரச்சனைகளா தான் இருக்கும். அதிக பெரிய பிரச்சனை இருக்காது, அது பூதாகரமா வெடிக்கும். இந்த ketu பகவான் இரண்டாம் இடம் தனஸ்தானத்துல குடும்பஸ்தானத்துல இருக்கிறதுனாலதான் இந்த ப்ராப்ளத்தை நீங்க ஃபேஸ் பண்ற மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்குது. இந்த ஒன்றரை வருடம் வந்து கணவன் மனைவிக்கிடையே பிரச்சனைகள் வரும். அப்ப நீங்க கொஞ்சம் அனுசரிச்சு போயிடுங்க. கொஞ்சம் நீங்க இறங்கி போறது நல்லது. நீங்க உங்களுக்கு கஷ்டமா இருக்குது, வீட்டுல இருக்க விருப்பம் இல்லைன்னா கோயிலுக்கு போயிடுங்க அடிக்கடி, இல்ல ஃப்ரெண்ட்ஸ் பாக்கிறதுக்கு போயிடுங்க. கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க, உங்க மைண்டை வந்து கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. கோயிலுக்கு போயிடுங்க, இல்ல ஃப்ரெண்ட்ஸ் வீட்டுக்கு போயிடுங்க. இந்த மாதிரி ஏதாவது ஒண்ணு, இல்ல உங்க ஒர்க் விஷயமா நீங்க வெளியே வந்து ஏதாவது நீங்க டிராவல் பண்றீங்க அப்படின்னா நீங்க அதுக்கு உண்டான டைம் வந்து இது ரைட் டைமா எடுத்துக்கோங்க. உங்க ஒர்க் விஷயமா நீங்க போயிட்டு வரீங்க அப்படின்னா டிராவல் பண்ணிட்டு வாங்க, போயிட்டு வந்துருங்க, அது சக்சஸ்ஃபுல்லா நடக்கும். சிம்ம ராசி மற்றும் சிம்ம லக்னக்காரங்களுக்கு தொழில் ரீதியான முன்னேற்றங்கள், சில மாற்றங்கள் கண்டிப்பா நடக்கும். உங்களுக்கு சக்சஸ்ஃபுல்லா இந்த ஒன்றரை வருடம் போகும். ஆனா குடும்பத்துல மட்டும்தான் பிரச்சனைன்னு சொல்லியிருக்கேன். சின்ன சின்ன உடல் உபாதைகள் உங்களுக்கும் இருக்கும், பிள்ளைகளுக்கும் இருக்கும். அதை நீங்க பாத்துக்கோங்க, கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. ஹெல்த் இன்சூரன்ஸ் வந்து கட்டாயம் நீங்க போட்டுடுங்க. உங்களோட இஷ்ட தெய்வ வழிபாடு கட்டாயம் நீங்க பண்ணணும். உங்களுக்கு உண்டான இஷ்ட தெய்வ வழிபாடு உங்களுக்கு எந்த தெய்வமா இருக்கலாம், அந்த கோயிலுக்கு அடிக்கடி போயிட்டு வாங்க. வீட்டுல அந்த சுவாமி இருந்தாங்கன்னா விளக்கு பத்த வச்சு ஊதுபத்தி காட்டுங்க. டெய்லி தினசரி பண்ணுங்க. அது தினசரி ஈவினிங்க இல்ல மார்னிங் உங்களுக்கு எப்போ டைம் கிடைக்குதோ அந்த டைம் நீங்க எடுத்துக்கோங்க. அந்த டைம்ல நீங்க இந்த சொன்ன மாதிரி நீங்க இந்த விஷயத்தெல்லாம் பண்ணிட்டு வாங்க ரெகுலரா. உங்களுக்கு இந்த ப்ராப்ளம் வந்து வீரியம் குறையும். அதனாலதான் இதை நான் சொல்றேன். இப்போ உங்களுக்கு குலதெய்வ வழிபாடு, குலதெய்வம் தெரியல அப்படின்னா சிதம்பரம் நடராஜர் கோயிலுக்கு போயிட்டு வாங்க, இல்ல ராமேஸ்வரத்தில் உள்ள சிவனை போய் பார்த்துட்டு வாங்க. இது ரெகுலரா நீங்க பண்ணிட்டீங்க, இயர்லி ஒன்ஸ் கூட போயிட்டு வரலாம். இது மாதிரி ரெகுலர் பண்ணிக்கோங்க. நீங்க கோயிலுக்கு போறது ஒரு ரெகுலரா வச்சுக்கோங்க. நீங்க கண்டிப்பா ஒரு நல்ல ஒரு சுவாமியெல்லாம் கும்பிடக்கூடிய ஆள் தான் நீங்க. பக்தி, பயபக்தியா இருப்பீங்க நீங்க. எந்த விஷயமா இருந்தாலும் ஒரு விஷயத்துல இறங்கிட்டீங்க அப்படின்னா உள்ள டெப்தா என்ன இருக்குது அப்படின்னு பார்த்துட்டு வந்துடலாம் அப்படின்ற நினைக்கக்கூடிய நபர் தான் நீங்க. அதுல சாதிச்சுட்டு வரக்கூடிய நபர்களும் simmarasi தான். அதனால உங்களை மாதிரி ஒரு போல்டு, உங்களை மாதிரி ஒரு தைரியம் மற்ற ராசிக்காரங்களுக்கு கிடையாது. ஒரு படி கீழே தான் உங்களுக்கு. அப்புறம் தான் மேஷமும் விருச்சகமும் சொல்லியிருக்கேன். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா கும்பம் வரும். கும்ப கும்பராசி மகர ராசி வரும். ஆனா உங்களது தான் முதன்மையா இருக்கு அந்த தைரியம். உங்களை பார்த்து தான் சில விஷயங்கள் கத்துப்பாங்க. பெண்களா இருந்தா இன்னும் துணிச்சல் அதிகமா இருக்கும். ஆண்களுக்கும் இருக்கும், பெண்களுக்கும் அதிகமா துணிச்சல் இருக்கும். உங்களை பார்த்து நிறைய பேர் வந்து ஒரு முன்னுதாரணமா எடுத்து அவங்க செயல்பட்டு உங்களை ஃபீட்பேக், அதாவது உங்களுடைய உங்ககிட்ட சில வார்த்தைகளை கேட்டுட்டு அது ஒரு சில விஷயங்களை வந்து அவங்க பொக்கிஷமா வச்சுப்பாங்க.
உங்களோட சில வார்த்தைகள் கேட்டு அவங்க அதை பொக்கிஷமா வச்சுக்கிட்டு அதை நினைச்சு பார்த்து அந்த வாழ்க்கையை வந்து ஒரு முன்னுதாரணமா உங்களை கொண்டு போய் வச்சு அதன் மூலயமா அவங்க டெவலப் ஆவாங்க. பல பெண்களுக்கு நீங்க முன்னுதாரணமா இருப்பீங்க. பெண்களா இருக்கிறீங்க அப்படின்னா சிம்ம ராசிக்காரங்க, ஆண்களா இருந்தாலும் சரி, ஆண்களும் சாதிப்பாங்க, ஜெயிக்கக்கூடிய விஷயங்கள் தான், கட்டாயம் ஜெயிப்பீங்க. இருந்தாலும் பெண்களுக்கு கண்டிப்பா நான் இந்த விஷயத்த நான் சொல்றேன். இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற விஷயங்கள் தெரிந்து கொள்ள டிவைன் எனர்ஜி ஹீலிங் தெரப்பியை கண்டிப்பா பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.